எம்ஜிஆர் கட்சி பிஜேபிக்கு டைஅப்பாக இருக்குது, விஜய் இவருக்கு டைஅப் ஆகிட்டார். கண்டிப்பாக பிஜேபி வாய்ப்பு, கண்டிப்பாக ஓட்டு நல்லா விழும். அதே மாதிரி சூப்பர் சக்ஸஸாக இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது விஜய்க்கு. விஜய்க்கு இதுக்கு மேலே பிரச்சனை வராது கண்டிப்பாக. ஏன்னா 6ல் சனி இருக்கிறார், அதனால தான் எதிரி நிறைய இருக்கிறார். எதிரி வந்து நிறைய இருந்தார். அதே மாதிரி குரு 10ல இருந்தால் வேலைக்கு தொந்தரவு ஆயிடுச்சு. இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. டிசம்பர் 5 விஜய்க்கு வந்து வெரி சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் அவர் அப்பப்போ திருநள்ளாருக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது நடக்கும். திருநள்ளாருக்கு போகணும் விஜய். அதே மாதிரி துலா ராசிக்காரர் எல்லாரும் கூட திருநள்ளாருக்கு போகணும். திருநள்ளாருக்கு போயிட்டு வந்தாலே வெரி சக்ஸஸ். மாதம் மாதம் போனாலும் நல்லது நடக்கும். டிசம்பர் மந்த்து நீ திருநள்ளாருக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டா வெரி சக்ஸஸ் கொடுக்கும். டிசம்பர் மந்தில் குரு பகவான் சனி பகவானை பார்த்துட்டு குரு பகவானை பிரம்மனை பார்க்கணும். பின்னாடி பிரம்ம இருக்கிற பிரம்மனை பார்த்தாலே போதும், வெரி சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் துலா ராசிக்கு வந்து நிறைய பணம் கிடைக்கும். பணம் கொடுக்குற இடம் வந்து ரெண்டாவது இடம் வந்து ராசிக்கு வந்து ரெண்டாவது இடம் வந்து ருஷிக ராசி வந்து ரெண்டுல வந்து.